சகோதரிகளே நபிமார்கள்ல ரொம்ப கேஷுவல்லா அல்லாட்ட பேசினது ஒரு ஆளு தான் மூசால இஸ்லா எல்லாத்தையும் பேசுவாங்க அது என்ன சாப்பாடு வேணும்மா அது ஒரு நாள் கேட்டாங்க யாரெல்லாம் எனக்கு ஒரு செய்தி தெரியணும் உலகத்திலேயே ரொம்ப உனக்கு புடிச்சமான ஆள் யாரு உலகத்திலேயே உனக்கு ரொம்ப புடிச்சமான ஆள் யார் தலச்ச தொழுவுறாளா அஞ்சு வேளை தொழுவுறாளா ஊர் தலைவரா ஊர் செக்ரட்டரியா இல்ல இப்ப சேர்மனா தேர்தெடுக்கப்பட்டுருக்க ஆள் அந்த ஆளுகா யாரு தான் உனக்கு பிடிச்ச ஆள் ஒரு ஆளை சொல்லணும் உடனே அல்லா சொன்னா ஏன் இந்த கேள்வி நான் இல்ல நான் தெரிஞ்சுக்கிறேன் உனக்கு பிடிச்ச ஆளு உனக்கு பிடிச்ச ஆளுங்கிறதுக்கு இங்க அடையாளம் என்ன அவருக்கு தாடி இருக்குமா தொப்பி இருக்குமா என்னெல்லாம் இருக்கும் உடனே அல்லாஹ் சொன்னா எனக்கு பிடிச்ச ஆளை நீ தெரியணும் அப்படின்னு சொன்னா அவருக்கு நான் ஒரு பொம்பளை பிள்ளைய கொடுத்துருப்பேன் ஒரு பொம்பளை பிள்ளைய கொடுத்துருப்பேன் மூசா அலி இஸ்லாமுக்கு சாத்து நம்ம கேட்டது வேற கேள்வி இது அடையாள ரீதியான கேள்வி அல்லா பதில் வேற சொல்றானே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் யோசிச்சு சொன்னாங்க சரி அதோட பொம்பளை புள்ள குடுக்கறதோட அடுத்து ரெண்டாவது உனக்கு யாரையாவது புடிச்சா இந்த உலகத்துல நீ என்ன அடையாளத்தை கொண்டு காட்டுவாய் உன்னை திரும்ப அல்லாஹ் சொன்னா அவருக்கு இன்னொரு பொம்பளைய நான் கொடுப்பேன் இன்னொரு குழந்தையை பெண் குழந்தையை தருவேன் சகோதரிகளை நல்லா கேட் நீங்கள் யார் என்பதை இஸ்லாம் புரிய வைக்கிறது நீங்க உங்க தகப்பனாருடைய சந்தோஷம் உங்கள் வீட்டினுடைய அருள் நீங்கள் நீங்கள் போன வீட்டிற்கும் பிறந்த வீட்டிற்கும் உங்களால் கிடைத்த வரக்கத்துக்கள் ஒன்றுகள் ஒன்று ரெண்டு அல்ல நீங்க உங்க கணவன்ட்டையும் உங்க உங்க தகப்பனார்ட்டையும் சொல்லணும் நாங்கள் இறைவனின் அருள் என்னை வச்சு நீ வாழ்றேன்னு சொல்லணும் சரின்னு பார்த்தாங்க சரி யாரா இது என்ன சோதனையாவே போகுது ஒண்ணுக்கு ரெண்டு பொண்ணு கொடுப்பேன் சரி விடு இப்போ அதை பத்தி பேச இல்லை மூணாவது ஒருத்தரை பிடிச்சிருச்சுன்னா என்ன செய்வேன் இல்லை சொன்னா மூணாவது ஒரு பொம்பளை பிள்ளையை கொடுப்பேன்னா